நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதனுடைய லான்ச்ல இருந்து இப்போ வரைக்கும் இதுல எவ்வளோ காம்படிட்டிவ் ரவுண்ட்கள் நடந்திருந்தாலும் இந்த வாரம் முதல் முறையா ரொம்பவே வித்தியாசமான காம்படிட்டிவ் ரவுண்டா நீயா நானா சுற்று நடக்குது. இதுல இது வரைக்கும் நடந்த எல்லா காம்படிட்டிவ் ரவுண்ட்லுமே தனியா பாடல்களை எடுத்து பாடி அசத்திட்டு வந்த திறமையான போட்டியாளர்கள் இந்த வாரம் நடக்கிற நீயா நானா ரவுண்ட்ல முதல் முறையா ஒருத்தரோட ஒருத்தர் போட்டி போட்டு சாம சூப்பரா பாடி தெரிக்க விட்டுருக்காங்க. அப்படி இருக்க இந்த வாரம் நடக்கிற நீயா நானா காம்படிட்டிவ் ரவுண்ட்ல இதுல இருக்க பன்னிரெண்டு திறமையான போட்டியாளர்கள்ல யாரோட யாரு போட்டி போட்டு பாடுறாங்கன்ற அப்டேட்டை நம்ம சேனல்ல ஏற்கனவே கொடுத்திருந்தோம். இந்த நிலையில இந்த அளவுக்கு போட்டி போட்டு பாடினதுல யாரெல்லாம் வெற்றி பெற்றிருக்கா, யாரெல்லாம் தோல்வி அடைஞ்சு டேஞ்சர் ஜோனுக்கு தள்ளப்பட்டிருக்காங்கன்ற அப்டேட் இப்ப வெளியாயிருக்கு. நம்ம சூப்பர் சிங்கருடைய இந்த வாரம் நீயா நானா சுற்றுல முதல்ல ஜான் ஜெரோம் மற்றும் Jeevitha அவர்கள் போட்டி போட்டு பாடி அசத்திருக்காங்க. இதுல நம்ம ஜான் ஜெரோம் அவர்கள் SPB பாடலையும் Jeevitha அவர்கள் ஜானகி அம்மா பாடலையும் பாடியிருந்தாங்க. இந்த போட்டியில Jeevitha அவர்கள் வெற்றி பெற்று சேஃப் ஜோனுக்கு போக நம்ம ஜான் ஜெரோம் அவர்கள் டேஞ்சர் ஜோனுக்கு தள்ளப்பட்டிருக்காரு. அதை தொடர்ந்து இதுல இருக்க மற்றொரு திறமையான போட்டியாளர் Vignesh அவர்கள் டேசியோட போட்டி போட்டு பாடி அசத்திருந்தாங்க. அதுல டேசி அவர்கள் வெற்றி பெற Vignesh அவர்கள் டேஞ்சர் ஜோனுக்கு அனுப்பப்பட்டிருக்காரு. அதன் பிறகு இதுல சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ் மற்றும் சீனியர்ஸ்ல வந்து அசத்திட்டு இருக்க வைஷ்ணவி அவர்கள் srinidhi ராமகிருஷ்ணனோட போட்டி போட்டிருந்தாங்க. அதுல வைஷ்ணவி அவர்கள் வெற்றி பெற srinidhi அவர்கள் டேஞ்சர் ஜோனுக்கு அனுப்பப்பட்டிருக்காங்க. அதன் பிறகு இதுல ரொம்ப கம்பீர குரல்ல பாடி அசத்துற லின்சி டயனா அவர்கள் ஸ்ருதி அவர்களோட போட்டி போட்டு பாடி இருந்தாங்க. அதுல ஸ்ருதி அவர்கள் வெற்றி பெற லின்சி டயனா அவர்கள் டேஞ்சர் ஜோனுக்கு அனுப்பப்பட்டிருக்காங்க. அதை தொடர்ந்து இதுல ஒவ்வொரு வாரமும் ரொம்ப சேலஞ்சிங்கான பாடல்களை எடுத்து பாடி அசத்துற srinidhi ஸ்ரீபிரகாஷ் அவர்கள் விக்ரமோட போட்டி போட்டு பாட அதுல srinidhi அவர்கள் வெற்றி பெற விக்ரம் அவர்கள் டேஞ்சர் ஜோனுக்கு அனுப்பப்பட்டிருக்காரு. கடைசியா இதுல ஒவ்வொரு வாரமும் ரொம்ப அற்புதமான மெலடி பாடல்களை எடுத்த செம்ம சூப்பரா பாடி அசத்துற சஞ்சீவ் அவர்கள் என்ஆர் கே அருணோட போட்டி போட அதுல அருண் அவர்கள் வெற்றி பெற சஞ்சீவ் அவர்கள் டேஞ்சர் ஜோனுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இதன் மூலமா இந்த நீயா நானா சுற்றுல நம்ம எல்லாருக்கும் ரொம்பவும் பிடிச்ச போட்டியாளரான ஜான் ஜெரோம், Vignesh, விக்ரம், srinidhi, சஞ்சீவ் மற்றும் லின்சி டயனா அவர்கள் டேஞ்சர் ஜோனுக்கு அனுப்பப்பட்டிருக்காங்க. இந்த வார காம்படிட்டிவ் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இதுல ரசிகர்கள் யாரெல்லாம் வெற்றி பெறுவாங்கன்னு எதிர்பார்த்தாங்களோ அவங்களாம் தான் பெரும்பாலும் டேஞ்சர் ஜோனுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது ரொம்ப பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season ten ல இந்த வாரம் நடந்த நீயா நானா சுற்றை பொறுத்த வரைக்கும் இதுல இருக்க போட்டியாளர்கள் பாடி அசத்திருக்கிறத பத்தியும் அதுலயும் குறிப்பா மக்களால பெரிய அளவுல எதிர்பார்க்கப்பட்ட போட்டியாளர்கள் எல்லாருமே தோற்று போய் டேஞ்சர் ஜோனுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறத பத்தியும் அதை தொடர்ந்து இப்ப Super Singer Season ten ல இருக்க திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச போட்டியாளர் யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.